அதே போல கேப்டன் அவர்களும் திரைப்படத்திலே தோன்றி தனக்கென்று முத்திரை பதித்த அவருடைய மகன் அறிவித்தார் விஜய் பிரபாகர். கொட்டு முரசு சின்னம் நம்முடைய சின்னம், கொட்டு முரசு சின்னம் நம்முடைய சின்னம், கொட்டு முரசு சின்னம். ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் செல்லுகின்ற இடமெல்லாம் என்னை பற்றி தான் பேசுறாங்க. தூக்கமே போச்சு, யாருக்கோ தூக்கம் போச்சுன்னு அவரு சொல்றாங்க, அந்த ரெண்டு பேருக்கு தூக்கம் போச்சு. அப்பெல்லாம் ஆளுநர் உங்களுக்கு நல்லா தெரியுது, நல்ல ஒரு ஆளுநர். எடப்பாடி பழனிசாமிக்கு முதுகெலும்பு இல்லைன்னா, எனக்கா முதுகெலும்பு இல்லை, நல்லா வலுவா இருக்குதப்பா முதுகெலும்பு. வா Strength பார்க்கலாம் பார்க்கலாம் எப்படி என்னுடைய Strength எப்படி இருக்குன்னு பாரு. இப்பொழுது இருக்கிற அமைச்சர்கள் அப்பொழுது முன்னாள் அமைச்சராக இருந்தாங்க. அம்மா போட்ட வழக்கு இன்றைக்கு பல பேர் தடுமாறி கொண்டிருக்கிறாங்க. சட்டமன்றத்தில் முன் வரிசையில் இருக்கிற அமைச்சர் பல பேர் வேற இடத்துக்கு போயிடுவாங்க. எங்க போயிடுவான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. அனைவரையும் மதிக்கக்கூடிய கட்சி, அதுவும் கூட்டணியை நேசிக்கக்கூடிய கட்சி. நம் வேட்பாளரை விட அவர்களுக்கு கூடுதல் நேரம் செலவழித்து வாக்குகளை சேகரித்து வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய இயக்கத்தினுடைய லட்சியம். இதே திமுகவில் பாருங்க, திமுகவில் எப்படி இருக்குது? சீட்டை கொடுத்துட்டாங்க. சீட்டை கொடுத்து கூட்டணி கட்சி வேட்பாளரை அழுக வைக்கிறாங்க. கூட்டணி கட்சி வேட்பாளரை கண்ணீர் வெடிக்கிறாரு. இதுதான் திமுக கூட்டணி. அண்ணா திமுக கூட்டணி நம்முடைய வெற்றி வேட்பாளர் எப்படி அழகாக அற்புதமாக உங்களிடத்துல பேசினார். இதுதான் அண்ணா திமுகவுக்கு திமுக உள்ள வித்தியாசம். என்றைக்கும் திமுக மற்றவர்களை வாழ வைத்த சரித்திரமே கிடையாது. கூட்டணிக்கு போனா மென்னு முழுகிடுவாங்க. அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட்டணி வச்சா அவர்களை கைதூக்கி ஏற்றி விடுவோம். இது நம்முடைய பண்பு. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் திரு ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் செல்லுகின்ற இடமெல்லாம் என்னை பற்றி தான் பேசுறாங்க. அவர்களுக்கு தூக்கமே போச்சு, தூக்கமே போச்சு. யாருக்கோ தூக்கம் போச்சுன்னு அவரு சொல்றாங்க, அந்த ரெண்டு பேருக்கு தூக்கம் போச்சு நாம சொல்றோம். ஏன்னா திமுக பொதுக்குழு கூட்டத்துல திரு ஸ்டாலின் பேசுறார். அப்ப பேசுகின்ற பொழுது அந்த நிர்வாகி இடத்துல பேசுறாரு, தினந்தோறும் நான் இரவில் தூங்கி காலையில் கண் விழிக்கின்ற பொழுது நம் கட்சியிலே என்ன நடக்குமோ என்று அச்சத்தில் கண் விழிக்கின்றேன் என்று பேசுகிறார். அப்படின்னா தூக்கம் போச்சு. அவரே ஒத்துக்கிட்டார். அவருடைய கட்சிக்காரன் என்ன அட்டுழியம் பண்ணுவாங்க அப்படின்னு அவரே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட கட்சி நிர்வாகிகள் உள்ளடங்கிய திமுக எப்படி மக்களுக்கு நன்மை செய்வாங்க? அவருடைய தலைவரே பொதுக்குழு கூட்டத்தில் இப்படி பேசுறான்னு சொன்னா அந்த கட்சி எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் எடை போட்டு பார்க்க வேண்டும். இந்த சிவகாசி என்று எடுத்துக்கொண்டாலே பட்டாசு தொழில் நிறைந்த பகுதி. சிவகாசி என்றாலே பட்டாசு தான் ஞாபகம் வரும். இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமில்ல, இந்தியாவில எந்த மூலையில போய் சிவகாசி என்று சொன்னால் அதுக்கு அடையாளம் பட்டாசு உற்பத்தி ஆகிறது. அப்படி அடையாளம் பெற்ற பகுதி இந்த சிவகாசி. இந்த சிவகாசி நகரத்துல தான் இந்த கூட்டத்தை போட்டுக்கிறோம். அறிவிச்சவர் ராஜேந்திர பாலாஜி அவர்களை கேட்டேன், இந்த இடத்துல போட்டுக்கன்னு சொன்ன, இது ராசியான இடம்னா இந்த இடத்துல போட்டா வெற்றி வேட்பாளர் நிச்சயமா வெற்றி பெறுவார். ராசியான இடத்திலிருந்து நம்ம வெற்றி நம்ம வெற்றி வேட்பாளருக்கு தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிறோம். ஆகவே வெற்றி என்பது நிச்சயிக்கப்பட்டது என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். என்னை பற்றி பேசியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி, கவர்னரை எதிர்த்து பேசவே இல்லை அப்படின்னார். எடப்பாடி பழனிசாமி கவர்னர் எதிர்த்து பேசவே இல்லையா? ஐயா, நாங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது இவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அப்ப எங்கள் மீது குற்றம் சுமத்தி ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொல்லி இந்த கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்த ஆள் தான் இந்த ஸ்டாலின். எங்க மேல எந்த தப்பு செய்யாத அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீது ஊழல் குற்றச்சாட்டு அடங்கிய ஒரு பொய்யான ஒரு புகார் மனுவை மேதகு ஆளுநர் கூட கொடுக்கிற. அப்பெல்லாம் ஆளுநர் உங்களுக்கு நல்லா தெரியுது, நல்ல ஒரு ஆளுநர். எங்க மீது புகார் கொடுக்கும் போது ஆளுநர் நல்லவர். இவர்கள் தப்பு செஞ்சா தட்டி கேட்டா ஆளுநர் மோசமானவர். இதான் இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி இது திமுக கட்சி. அது மட்டும் இல்ல, ஆளுநர் நாங்களும் புகார் கொடுத்தோம். ஆளுநர் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக துறை துறை வாரியாக திமுக செய்த ஊழல் பட்டியலை நாங்கள் பட்டியலிட்டு கொடுத்தோம். அதுல போதைப் பொருள் விற்பனை, கோடிக்கணக்கான ரூபாயில போதைப் பொருள் விற்பனை செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேணும். மதுபான பாட்டிலுக்கு கடையில ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினாங்க, அதற்கு நடவடிக்கை எடுக்க வேணும். அது இல்லாத இன்றைக்கு உரிமை இல்லாத இல்லீகல் பார் இந்த அரசாங்கம் நடத்திட்டு இருக்குது. பலாயிரக்கணக்கான கோடி அந்த இல்லீகல் பார்ல கள்ள மதுவை வித்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல பல்லாயிரக்கணக்கான கோடியை இந்த அரசு சம்பாதிச்சிருக்குது. இதையெல்லாம் பட்டியலிட்டு ஆதாரத்தோடு மேதகு ஆளுநர்கிட்ட கொடுத்தோம். இது வரைக்கும் ஆளுநர் நடவடிக்கை எடுக்கல. ஆகவே ஆளுநர் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். நாங்களும் அதுதான் கேட்கிறோம். நாங்க கொடுத்த புகார் மனுவை ஏன் ஆளுநர் தாமதப்படுத்துறாரு, ஏன் அதை விசாரிக்கல? இதை விசாரிச்சிருந்தா இந்த தேர்தலோட சட்டமன்ற தேர்தல் வந்திருக்கும். இந்த தேர்தலோட சட்டமன்ற தேர்தல் வந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு ஊழல் புரிஞ்சிருக்கிறாங்க. கொஞ்சம் நஞ்சம் ஊழல் இல்லை, எல்லா துறையிலுமே ஊழல் நடக்காத துறையே இல்லை. ஊழல் மலிந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்றைக்கு ஸ்டாலின் பேசுறார், எடப்பாடி பழனிசாமிக்கு முதுகெலும்பு இல்லைன்னா. எனக்கா முதுகெலும்பு இல்லை, நல்லா வலுவா இருக்குதப்பா முதுகெலும்பு. வா ஸ்ட்ரென்த்து பார்க்கலாம் பார்க்கலாம், எப்படி என்னுடைய ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குன்னு பாரு. நான் எனக்கு முன்னால அறிவிச்சவர் சொன்னா, நான் ஒரு விவசாயிப்பா, கடுமையா உழைத்து விவசாயம் செய்த உடம்பு, வெயிலையும் மழையிலையும் இருந்து பழக்கப்பட்ட உடம்பு, ரத்தத்தை வேர்வையாக மண்ணிலே சிந்தி உழைக்கின்ற விவசாய குடும்பத்திலே பிறந்தவன் நான். ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் பேசுவது ஒரு முதலமைச்சராக இருந்து பேச வேண்டும். எதை பேச வேண்டும் என்பதை உணர்ந்து பேச வேண்டும். ஒருவரை கொச்சப்படுத்தி பேசினால் நாங்களும் ஒரு ஒரு எல்லை வரை தான் பொறுத்திருப்போம். நாங்களும் பேச ஆரம்பிச்சா முடியல, மோசமா போயிடும். வேண்டுமென்றே திட்டமிட்டு தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு போகும்போது என்னை எப்படியெல்லாம் விமர்சனம் செய்தார் என்று பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் பார்த்தேன். நான் அதுக்கெல்லாம் கவலைப்படலை. ஒரு அரசியல்வாதி என்றால் இதெல்லாம் கிடைக்கத்தான் செய்யும், ஏச்சும் பேச்சும் வரத்தான் செய்யும். ஆனா அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது, அதுக்குன்னு வரையறை இருக்குது. எல்லாமே அந்த வரையறைக்குள்ள இருந்தா தான் சரியா இருக்கும். அதுக்கு மேல நீங்கள் சென்றால் எங்களுடைய இயக்க தொண்டர்களும் நிர்வாகிகளும் உங்களை விட பன்மடங்கு பேசுவார்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அண்ணா திமுக நிர்வாகிகளை மிரட்டுவது, தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் மீது வழக்கு போடுவது, எங்கள் முன்னாள் அமைச்சர் மீது வேண்டுமென்றே திட்டமிட்டு பொய் வழக்கு போடுவது, இப்படியெல்லாம் போட்டு அண்ணா திமுகவுடைய உழைப்பை, எங்களுடைய நிர்வாகிகளுடைய உழைப்பை முடக்க நினைக்கின்றார்கள். ஒருபோதும் நடக்காது திரு ஸ்டாலின் அவர்களே. டெண்டர் விட்டது இருநூத்தி முப்பது கோடிங்க, சுமார் இருநூத்தி முப்பது கோடி. பணம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? நானூத்தி பத்து கோடி.
டெண்டர் விட்டது இருநூத்தி முப்பது கோடி, பணம் கொடுத்தது நானூத்தி பத்து கோடி. அதுல அப்புறம் ஊழல் நடந்திருக்குல்ல. அதனால நாங்க லஞ்ச ஒழிப்புத்துறையில நம்முடைய முன்னாள் எம்பி ஜெயவர்தன் போய் புகார் கொடுத்தார், விசாரிக்கல. உயர்நீதிமன்றம் போய் கேஸ் போட்டோம், கேஸ் நடந்துட்டு இருந்தது. இப்போ திமுக ஆட்சிக்கு வந்தது. இன்றைய தினம் எதிர்கொள்ள முடியாம லஞ்ச ஒழிப்புத்துறை இதில் ஆதாரம் இல்லைன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லி இன்றைக்கு அதை ரத்து பண்ணியிருக்காங்க. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரும், இதை விசாரிக்கப்படும். நாங்கள் உச்சமன்ற உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வோம். ஏன்னா நீங்க இந்த ஒரு கட்டணம் கட்டுறாங்கன்னா அரசாங்கத்தில் இதுக்கு எஸ்டிமேட் போடணும். எஸ்டிமேட் போட்டு அதற்கு ஒப்பந்தம் விடுவாங்க, டெண்டர் எடுப்பாங்க, அப்புறம் அந்த பணி செய்வாங்க, அதுக்குண்டான தொகை கொடுப்பாங்க. இதுதான் நடைமுறை. ஆனா திமுகவில் டெண்டரை விட்டதற்கு மேலாக அதற்கு மேல கிட்டத்தட்ட நானூத்தி முப்பது கோடி கொடுக்குறாங்கன்னா தொண்ணூறு சதவீதம் அதிகமா பணம் கொடுத்துருக்குறாங்க. அதைத்தான் நாங்கள் விசாரிக்க சொல்றோம். ஆக உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தா என்ன போல நீதிமன்றத்தில் நான் இந்த வழக்கை சந்திக்கிறேன், நான் ஊழல்வாதி இல்ல, நிரபராதி என்று நிரூபிக்கலாம்ல. உங்களுக்கு தான் முதுகெலும்பு இல்லை திரு ஸ்டாலின் அவர்களே. அது மட்டும் இல்ல, திமுகவை சேர்ந்த பல அமைச்சர்கள் இன்றைக்கு நீதிமன்ற படிக்கட்டில் ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்காங்க. பல இப்பொழுது இருக்கிற அமைச்சர்கள் அப்பொழுது முன்னாள் அமைச்சராக இருந்தாங்க, அம்மா போட்ட வழக்கு இன்றைக்கு பல பேர் தடுமாறி கொண்டிருக்கிறாங்க. அந்த சட்டமன்றத்தில் முன் வரிசையில் இருக்கிற அமைச்சர் பல பேர் வேற இடத்துக்கு போயிடுவாங்க. எங்க போயிடுவான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இவர்கள் நம்மை பற்றி ஊழல்வாதி என்று சொல்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும், அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு நேர்மையான ஆட்சி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் என்பதை மக்களுக்கு தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சியை பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்களுக்கு உழைக்கின்ற கட்சி. கஷ்ட நஷ்ட துன்பங்கள் வருகின்ற பொழுது மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து அந்த கஷ்டத்திலிருந்து மக்களை விடுபடுகின்ற ஒரு அரசாக செயல்பட்டது. அதனாலதான் இன்றைக்கு மக்கள் மத்தியிலும் நம்ம அண்ணா திமுக ஒரு நட்பை இருக்கின்றது. எந்த இடத்துல போனாலும் மக்கள் பேசுவது அண்ணா திமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி. உங்களுடைய ஆட்சி அப்படியே சொல்றாங்க. உங்க கட்சிக்காரனே சொல்றான், திமுக கட்சிக்காரனே சொல்றான், எப்ப திமுக ஆட்சி போகும், எப்ப திமுக ஆட்சி போகும் அப்படின்னு திமுக காரனே எதிர்பார்க்கிறான். அப்படிப்பட்ட ஆட்சி ஒரு அலங்கோல ஆட்சி, மக்கள் வர்ற ஆட்சி தமிழகத்தில் ஸ்டாலின் தலைமையிலே நடந்து கொண்டிருக்க என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்சர் விஜய் பிரபாகர் அவர்களுக்கு கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். அவர் கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களியுங்கள்.
நல்லவர், வல்லவர். அவருடைய தந்தை திரைப்பட நடிகராக இருந்தார். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திரைப்படத்திலே தோன்றி மக்களுக்கு சேவை செய்து மக்கள் மனதில் இடம் பிடித்தார். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திரைப்படத்திலே தோன்றி தனக்கென்று தனி முத்திரை பதித்தார். அதே போல கேப்டன் அவர்களும் திரைப்படத்திலே தோன்றி தனக்கென்று முத்திரை பதித்த அவருடைய மகன் அறிவித்த விஜய் பிரபாகர். அவருக்கு கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களிப்பீர். கொட்டு முரசு சின்னம் நம்முடைய சின்னம், கொட்டு முரசு சின்னம் நம்முடைய சின்னம், கொட்டு முரசு சின்னம் நம்முடைய சின்னம், கொட்டு முரசு சின்னம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். நான் இப்ப சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லுங்க. நான் சொல்றத உரத்த குரல்ல ஸ்டாலின் காதுக்கு கேட்கிற மாதிரி உங்களுடைய குரல் இருக்கணும். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் கொட்டும் முரசு சின்னத்திற்கு, வாக்களிப்பீர் கொட்டும் முரசு சின்னத்திற்கு, வாக்களிப்பீர் கொட்டும் முரசு சின்னத்திற்கு. நம்முடைய வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்று பிரமாண்டமான வெற்றி பொதுக்கூட்டங்கள் நடக்க வேணும். வெற்றி விழா கூட்டம் சிறப்பாக நடக்க வேணும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும். இரவென்றும் பகலென்றும் பாராமல் நாளை முதல் தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கங்கள். எறும்பை போல தேனீக்கு போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு வாக்குகளை சேகரித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் விஜய் பிரபாகர் அவர்களுக்கு கொட்டு முரசினத்திலே வாக்களிக்க நீங்கள் அத்தனை பேரும் பாடுபட வேண்டும். அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இருகரம் கூப்பி வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.